ஓம் சரவணபவ. ஆன்மீகன்னா என்னன்னு தெரியாமல், விரதம் வழிபாடு எதுவுமே தெரியாமல் தினந்தோறும் அசைவம் மட்டுமே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வீட்டில் இப்போ முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக அந்த வீட்டில் குடியேறி இருக்கிறாரு. அவங்களும் தீவிர பக்தையாக, முருகனோட தீவிர பக்தியாகவே மாறி இருக்காங்க. அப்படி ஒரு அற்புதம் யாரோட வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் இப்போ எனக்கு வந்து முப்பத்தி எட்டு வயசு ஆகுதுங்க. ஏன்னா எல்லோரும் வயசு உண்மையாக சொல்கிறாங்களோ என்னமோ, நான் சொல்கிறேன், எனக்கு வயசு முப்பத்தி எட்டு ஆகுதுங்க. என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோதோ அற்புதங்களை முருகன் நிகழ்த்தியிருக்காரு. அதே போல் என்னோடய சொந்த பந்தங்கள், என்னோடய நட்பு வட்டம், அதுலேயுமே நிறைய அற்புதங்களை என் காதார கேட்டிருக்கேன். அது எல்லாமே ஒவ்வொரு நாளும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் ஆசைப்பட்றேன். என்னோட தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எதுவுமே கதையும் இல்லை, கண்டென்ட்டும் கிடையாது. இது எல்லாமே உண்மையாக ஒருத்தங்க வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களை தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது அசைவம் மட்டுமே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வீட்டில் முருகன் இருக்கார் அப்படின்னு சொன்னேன்னு, அது யார் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கூட பிறந்த சகோதரி, என் அக்கா வீட்டில் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் வந்து இது எல்லாத்தையும் சொன்னால் தானே உங்களுக்கு புரியும், அதனால் நான் சொல்கிறேன். நான் கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆன்மீகம்தான். காலை மாலை விளக்கேற்றுறது, சாமி பாட்டு டிவியில் ஒளிபரப்பு பண்ணுறது, ரொம்ப பக்திமயமாக. எங்கள் அத்தை வந்து சாஸ்திர சம்பிரதாயம் வழிபாடு, ஆறு மணிக்கு மேலே தலை சீவக்கூடாது, வீடு கூட்டக்கூடாது, ரொம்ப அப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னை நான் மாற்றிக்கணும். கஷ்டப்பட்டேன். கல்யாணம் பண்ணி வந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. என்னையுமே சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்கிற ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி விரதம் வழிபாடு இப்படியே பண்ணி பண்ணி இப்போ நான் ஒரு பத்து பேருக்கு நான் சொல்கிற அளவுக்கு என்னை நான் வளர்ந்துட்டேன். ஆனால் நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கிறப்பலேருந்தே பார்த்திங்கன்னா என் நெத்தியில் எப்பவுமே விபூதி குங்குமம் எப்பயுமே வரிசையாக எல்லாருமே அடுக்குவாங்க. நெத்தியில் என்ன இத்தனை பட்டை வரிசையாக இருக்குது அப்படின்னு அத்தனை பட்டை அடிச்சுட்டு போவேன். அந்த பக்தினாலேயோ என்னமோ நானும் இந்த சாமி கும்பிட்ற வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன். இப்போ நானுமே ஒரு பக்தியாகவே ஆயிட்டேன். ஆனால் என் அக்காவோட வாழ்க்கையில் அக்கா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்த குடும்பத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அசைவம் தாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் காலை சாப்பாட்டுக்குமே சிக்கன் கிரேவி மட்டன் அது இதுன்னு பெரட்டுவாங்க. நைட்டு சாப்பாட்டுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டு பெரட்டுவாங்க. சும்மா அந்த சட்னி சாம்பார் இதெல்லாம் பார்த்தாலே அவங்க ஓடிடுவாங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க மாமியார், என் அக்காவோட மாமியார் முதற்கொண்டுமே சாம்பாருனாக்கா ச பசிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டர். எல்லாருமே மட்டன் மட்டும்தான், அசைவம் மட்டுமே தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் எப்படி சாமி கும்பிடுவாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இந்த காலையில் எங்கள் மா என் அக்காவோட மா என் என் மாமியார் வந்து ரூல்ஸாகவே போடுவாங்கல்ல, சாஸ்திரம், சம்பிரதாயம், விரதம், வழிபாடு, எங்கள் அத்தை ஏறாத கோயில் கிடையாது. அந்த அளவுக்கு எங்கள் அத்தை பக்திமயமான அத்தை. ஆனால் என் அக்காவோட மாமியாருக்கு எந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், ரூல்ஸு எதுவும் கிடையாது. அவங்க ஒரு குளிச்சு ஒரு வயசானவங்க வீட்டில் விளக்கு கூட ஏற்ற மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால் அக்காவுக்கும் வசதியாக போயிட்டு, அதனால் அக்காவும் பெரட்டுறது உருட்டுறது எல்லாம் செஞ்சுட்டு திங்கிறது இப்படியே இருந்துட்டாங்க. எதுவுமே சாமி கும்பிட மாட்டாங்க. அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலேருந்து இப்படியே இருந்துட்டாங்க. இப்போ என் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க. ஏன்னா நான் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஓப்பனாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் என்னோடய அற்புதங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுனால ஓப்பனாகவே ஷேர் பண்ணுறேன். அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. அக்காவுக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு இருபத்தி ஒரு வயசாகுது, ஒரு பொண்ணு பதினெட்டு வயசாகுது. ரெண்டுமே காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாமி கும்பிட்றது இது எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்படி இருந்த ஒரு குடும்பத்துக்குள்ளே எப்படி முருகன் போயிருக்காரு, திடீர்னு இப்போ எப்படி இப்படி இவ்வளோ தீவிரமாக போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும்ல நம்ம. நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே அக்காட்ட வந்து சொல்லுவேன், அக்கா இப்படியெல்லாம் இருக்கா, அத்தை இதெல்லாம் சொல்கிறாங்கக்கா, அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா. ஏன்னா எங்கள் அத்தை வந்து எல்லாத்துலேயுமே வழிமுறைகள் கரெக்டாக சொல்கிறாங்கங்கிறதுனால அக்கா வந்து எதை செய்கிறதுனால என்கிட்ட கேட்கும் அக்கா. ஏன்னா அவங்க மாமியாருக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறதுனால ஒரு நாலு நட்சத்திரம் எதுவும் பார்க்கணும் கேட்கணும் செய்யணுன்னா கூட என்கிட்ட கேட்கும். ஏன்னா நான் எங்கள் அத்தைக்கிட்ட கேட்டுருவேன் அப்படிங்கிறதுனால அக்கா வந்து எதனாலும் என்கிட்ட தான் கேட்டு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு முருகன் ஃபோட்டோ இல்லை. இவ்வளோ சாமி வச்சுருக்கீங்களாக்கா, ஒரு முருகன் ஃபோட்டோ இல்லையாக்கா, முருகன் ஃபோட்டோ எப்படியாவது வைங்கக்கா அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா நான் முருகனோட தீவிர பக்தை. அக்காவும் மேடராசி பரணி நட்சத்திரம். அக்காவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான் அதிபதி. அதனால் அக்காவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகனை கும்பிட்டா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்க என்னமோ கும்பிடலை. அக்காட்ட கேட்டேன், யாக்கா நீ ம இவ்வளோ சாமி கும்பிட்ற யாக்கா அந்த முருகனை மட்டும் ஒதுக்கி வைக்கிற அப்படின்னு. இல்லைப்பா, எனக்கு ரெண்டும் பொண்ணாக போயிட்டு நான் எதுக்கு முருகனை கும்பிடணும், நீங்கள் சொன்னீங்கன்னு நான் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் கார்த்திகை விரதம் இருந்து பார்த்தாங்க. ஆனால் எனக்கு முருகன் சோதிச்சிட்டாரு, எனக்கு ரெண்டுமே பொண்ணாக போயிட்டு, எனக்குன்னு ஒரு ஆண் வாரிசு இல்லாமல் போயிட்டு, நான் அதனால் என்னால் என்னை எதுவும் க வற்புறுத்தாதீங்க அப்படின்னு அக்கா சொன்னதில் நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இப்போ அக்கா வந்து ஒரு வருஷம் ஆகுது. நான் அவங்க வீடு புது வீடு கட்டியிருந்தாங்க, போயிருக்கேன். அவங்க வீட்டு பூஜை அறையெல்லாம் பார்க்கும்போது அக்காட்ட சொன்னேன், அக்கா புது வீடு கட்டியிருக்கீங்க, பூஜை அறையில் எனக்காக முருகன் ஃபோட்டோ மட்டும் வைங்கக்கா, நீங்கள் கும்பிட்றீங்க கும்பிட, ஆனால் முருகன் ஃபோட்டோ வைங்கன்னு சொன்ன உடனே என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இப்போ ஒரு ஒரு வருஷமாக முருகன் வள்ளி தெய்வானை அம்மையோட ஒரு ஃபோட்டோ அழகாக வாங்கி வச்சு எனக்கு அதை நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். முருகன் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார், இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஒரு வருஷமாக. ஆனால் அக்காட்ட எந்த மாற்றமும் இல்லை, அக்கா எப்பயும் போலவே தான் இருக்கிறாங்க. இப்போ மார்கழி ஒன்றுக்கு அக்கா வந்து பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நான் சொன்னேன், அக்கா மார்கழி ஒன்று குளிச்சுட்டு தினம் விளக்கு போட்டா, ஏன்னா அந்த பொண்ணுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன்.
அக்கா வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் இப்போ தைப்பூசம் வருது, இப்போ நான் எல்லாமே தைப்பூசத்துக்காக நான் சைவம் அசைவம் சாப்பிடாம தைப்பூசத்துக்காக விரதம் இருக்காக்கா. எல்லோரும் நாற்பத்தெட்டு நாள்லாம் மாலை போட்டு விரதம் இருக்காங்க. அக்கா முடிஞ்சது எதுவும் செய்ய வேண்டாம், விரதமெல்லாம் இருக்க வேண்டாம், அசைவம் சாப்பிடாம விரதமாக இருக்கலாம் அக்கா, கொஞ்சம் என்னன்னு பாருக்கா அப்படின்னேன். நான் இதுக்கு மேலே எதுக்கு கும்பிடணும், இதுக்கு மேலே தான் நீ கும்பிடணுமே. ஏன்னு கேட்டீங்கன்னா உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னு நினைக்காத. இப்போ ரெண்டு பொண்ணு வச்சுருக்க, ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறியா, வரப்போகிற மாப்பிள்ளை உனக்கு ரெண்டு புள்ள, ரெண்டு பொண்ணுக்கும் ரெண்டு மருமகன் வரப்போ தான் போகிறாரு, ரெண்டும் ரெண்டு உன் பிள்ளையே தான் வரப்போகுது. அதே போல் உனக்கு பேரனுவ காலத்தோடு பிறப்பானுவோ. ஆம்பளை பிள்ளைன்னு நினைக்காத, பொம்பளை பிள்ளைன்னு நினைக்காத, நீ முருகனை கும்பிடு, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி சொன்னதும் அக்காவுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரில, ஒரு மாற்றம் வந்துட்டு. சரின்னு அவன் அக்கா பூஜை அறையில் நின்று வேண்டிக்கிட்டாங்களாம். நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் என் தங்கச்சி சொல்லிக்கிட்டே இருக்கா, ரொம்ப வற்புறுத்துறா, நான் நாற்பத்தெட்டு நாள் அசைவம் சாப்பிடாம நான் சைவமாக இருக்கேன், முருகா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கு அக்கா, என்கிட்ட சொன்னாங்க. இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிறந்தது பாருங்க. அன்னைக்கு அந்த ஊரில் இருக்கவங்களாம் ஒரு வேன் எடுத்துக்கிட்டு திருச்செந்தூர் போக போகிறோம், எல்லோரும் வந்து கலந்துக்கலாம்னு சொன்னோன்னே அக்காவுக்கு ஒரே மகிழ்ச்சி. நம்ம போய் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னு சொன்னோன்னே முருகன் திருச்செந்தூர் கூப்பிட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா, அக்கா வீட்டுக்காரு, ரெண்டு பொண்ணு, நாலு பேருமே ஃபேமிலியாகவே ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருச்செந்தூரில் இருக்காங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொன்னோம், முருகனை கும்பிட சொல்லி சொன்னோம், முருகனும் உடனே அழைச்சிட்டாரு ஃபேமிலியாக. ஏன்னா எவ்வளோ பேர் வரம் இருக்கோம் தவம் இருக்கோம் திருச்செந்தூர் போகணுன்னு. திடீர்னு அக்காவுக்கு வந்து முருகன் கூப்பிட்டதும் அக்காவுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றமே வந்துட்டு. நம்ம நினைக்கவே இல்லை, நம்ம நம்ம யதார்த்தமாக தான் இருந்தோம், திடீர்னு நம்ம இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறோமே அப்படிங்கிறது அக்காவுக்குள்ளே வந்து அந்த சக்தி அக்கா ஏதோ உணர்த்துட்டாங்க. இப்போ என்னடான்னா அக்கா வந்து கார்த்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம். செவ்வாய்க்கிழமை அவங்க வீட்டில் அசைவம் சமைக்கிறது கிடையாது. கார்த்திகைக்கு அவங்க வீட்டில் அசைவம் சமைக்கிறது கிடையாது, சஷ்டிக்கு சமைக்கிறது கிடையாது. இப்போ தைப்பூசத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் அசைவம் கிடையாது. அவங்க வீட்டில் இப்போ அதிகமாகவே என்னென்னா சைவம்தான். அவங்க வீட்டில் இருக்கவங்களையுமே மாற்றிட்டு அந்த முருகன் ஃபோட்டோ எல்லாருமே, என் அக்கா வீட்டுக்காரர் முதற்கொண்டுமே எல்லாருமே ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. திருச்செந்தூர் முருகனையே ஃப்ரேம் பண்ணி அவங்க வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபடுறாங்க. அவங்களுக்குள்ள முருகன் வந்துட்டார் பார்த்தீங்களா. அவங்க வேண்டவே வேண்டாம், முருகனே வேண்டாம், ஒன்றும் சாமி வேண்டாம், தெய்வம் வேண்டாம்னு இருந்தாலும் முருகன் விடலை பாருங்க, போய் உக்காந்துருக்காரு அவங்க வீட்டு பூஜை அறையில். அதே போல் கண்டிப்பாக நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள் இந்த பதிவு, இது கூட நீங்கள் உண்மையான முருக பக்தராக இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் வரும். ஏன்னா எவ்வளவோ மில்லியன் வீடியோ போய்கிட்டு இருக்கு, அதில் இந்த வீடியோ வருது அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு முருக பக்தனாக இருந்து அந்த அற்புதத்தை நீங்களும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஏன்னா இதே போல் நிறைய அற்புதங்கள் என் வாழ்க்கையில் இருக்குது. தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருங்க. என்னை பற்றியும் என் சொந்தத்தை பற்றியும் அதே போல் என் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பற்றியும் நான் ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகா அப்படிங்கிறத மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள்.